ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிபாளையம் அப்பு மெஸ் உரிமையாளர் அவரது அதிபதி காலை. அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வெளிவிரட்டிற்கு பட்டம் பெற்ற
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை அப்ப சேஃப்டியா விளையாடுங்க.
இந்த கலர் விடலாம்.
ஏன் விளையாடு ஆக்ரோஷம் விளையாடுறிய?
சேஃப்டியா விளையாடுங்க, சேஃப்டியா விளையாடுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிபாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் அதிபதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்போ வண்டவாசி என்ன போச்சு சொல்லுவாங்க வண்டவாசி.
வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு உள்ளர வந்திருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு அறிமுக களத்திலே மிக சிறப்பான முறையிலே விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிபாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் அவர்களது அதிபதி காலை.
அந்த காளையினை நாங்கள் அப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கண்டிப்பட்டி என்றாலே வெளி விரட்டிற்கு தனி சிறப்பு. கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
காயம் பட்டிருந்தா பஸ் சைடு பண்ணிக்கங்க.
கொஞ்சம் பொறுமையா விளையாடுங்க. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம், சேஃப்டியா விளையாண்டுக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வீட்டான சப்சிடி இறங்க. இன்சூரினா சப்சிடி இறங்கிங்க.
ஒரு ஆளு கையை தூக்கிட்டு இறங்குங்க. சப்சுட்டு ஒரு ஆளு கையை தூக்கிட்டு இறங்குங்க.
சப்சிடி ஒரு ஆள் கையை தூக்கிட்டு இறங்கிக்கங்க, இறங்கிக்கங்க.
இறங்குப்ப.
2 4 ஓகே. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிபாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் அவரது அதிபதி காலை.
அப்ப வாழ எவ்வளவு வேணா சாப்பிட்டீங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது. சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் வல்லை தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு PL Shanmuga Thevar அவரது மருது காலையை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
ஈரோடு மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் அதிபதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் எழுவிரட்டிற்கு பட்டம் பெற்ற கண்டுப்பட்டி நெத்துக்கிணத்து நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
எல்லாம் அமைதியா இருக்க, எல்லாம் ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா அது என்ன போட்டி? எங்க ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
காலையா காலையர்களா? மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க,
நம்பர் 4, நம்பர் 4, நம்பர் 4, நம்பர் 4 இங்க வாங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அப்போ
நம்பர் 4 உங்களை தானே கூப்பிடுறான்.
ஆரவார வேணாம் பிரதர். சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.